மாதிரி Ravi Sugi வியூஸ்லேருந்து பேசுகிறேன். நீ ஆன்மீக தகவலில் நீதி கதையை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு கந்தனுங்கிற முதியவர் இருந்தார். அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, அவரோட தோ அவரோட வீட்டு தோட்டத்தில் தோட்டத்தில் நிறைய மரக்கன்றுலாம் நட்டுட்டு இருந்தார். அப்போ அந்த வழியில் போகிற அந்த வழிபோக்கர்கள்லாம் வந்து அவரை பார்த்து கேலி பண்ணார். நீ வந்து உனக்கு இப்போவே வயசாகிடுச்சு, இவ்வளோ முதுமையில் இருக்க, நீ உனக்கு எண்பது வயசு இருக்கும் போல இருக்குது, இப்போ போய் மரக்கன்று நடுற, நீ வந்து உனக்கு இவ்வளோ ஆசையாக பழத்தெல்லாம் இது சாப்பிடணுன்ட்டு, நீ பழம் சாப்பிட்றதுக்குள்ளேயே நீ இரு உயிரோடையே இருக்க மாட்டே பழம் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு பார்த்து அவரை கேலியும் கிண்டலுமா நிறைய பேர் அந்த பக்கம் போகிறவங்களாம் பார்த்து சிரிச்சுட்டு போகிறார். அவர் அதை பற்றி சட்டையே பண்ணிக்கல, அதை கண்டுக்கவே இல்லை. நான் அவர் பாட்டுக்கு அவர் கடமை பண்ணிகிட்டு இருந்தார். அப்படியே அந்த பக்கம் அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு இவர் ஒரு ராஜா வர்றார். அந்த பக்கம் அந்த காலத்துலலாம் மன்னரெல்லாம் வந்து அது ஊர்வலம் வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஊர்வலம் வரும்போது அவரோட ஒரு நாலஞ்சு பேர் வந்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும்போது ம மன்னர் பார்த்துட்டு, என்ன முதியவரே நீங்கள் இது மாதிரி ம மரக்கன்றெல்லாம் நடுறீங்களே அப்படின்னு கேட்டார். அதுக்கு வந்து அவர் சொன்னார், நீ இந்த வயசில் மரக்கன்று நடுறீங்க, நீங்கள் எப்போ இப்போ பலன் அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு ராஜா. இல்லை ராஜா, நான் என் கடமையை செய்கிறேன், அதனால் அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க கடமையை செய்ய பலன் எதிர்பார்க்காதன்ட்டு, அது மாதிரி நான் என் கடமையை செய்கிறேன், பலன் எதுவும் எதிர்பார்க்கல. அந்த காலத்தில் எங்கள் தாத்தா பாட்டி அவங்கெல்லாம் வந்து ப நட்ட ப பழத்தை வச்சு அந்த இதெல்லாம் வந்து நான் இப்போ பழத்தை இது பண்ணுறேன், அனுபவிக்கிறேன். அந்த மரத்துலேருந்து அவங்க நட்ட மரம் தான் இன்றைக்கி இன்றைக்கி பழத்தெல்லாம் கொடுக்குறது, அந்த பழத்தை நான் அனுபவிக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி நான் நடுற ம மரம் வந்து என்னுடைய சந்ததிகளுக்கெல்லாம் வந்து நல்லா விருட்சமாகி நல்ல பழங்கள்லாம் கொடுக்கும், வருங்கால சந்ததிகள் வந்து நல்லா சந்தோஷமாக இருக்கிறதுனால அப்படி அதனால தான் நான் அந்த மரம் எனக்காக அந்த மரக்கன்று நடலை அப்படின்னு சொன்னோடனே அந்த பா அவர் வந்து இந்த மன்னர் பேர் வந்து பாபர். அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறார். அப்படியா, இந்த இந்த இது இந்த எனக்கு தெரியாமல் போச்சே, இந்த மாதிரி நீங்கள் ஒரு நல்லவர்கள்லாம் இருக்கிறதுனால தான் நம்ம நம்ம நாடு எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த காலத்தில் பண முடிப்பு தருவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு பண முடிப்பை வந்து அவர்கிட்ட கொடுத்துட்றாரு. அதுக்கு உடனே அந்த முதியவர் சொல்கிறாரு, பார்த்தீங்களா ராஜா, நீங்கள் சொன்னீங்க இப்போ பலன் எதிர்பா பார்க்கணும் அப்படி இது பலன் அனுபவிக்கிறதுக்கு நாளே ஆகும், நீங்கள் நீங்கள் இப்போ தான் நான் மரத்தை கன்று நட்டேன், அதுக்குள்ளேயே ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகலை, எனக்கு அதனுடைய பலன் க கிடச்சிருச்சு பார்த்தீங்களா. இதுதான் வந்து நான் நான் வந்து இந்த கடமை கடமையை தான் செஞ்சேன், எந்த பலனும் எதிர்பார்க்கல, பலன் எதிர்பார்த்து எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாது. அது அந்த க இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, எந்த பலனும் எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை நம்ம சந்ததிகளுக்கு சொல்லித்தரணும், செஞ்சு காட்டணும். அப்போ தான் அந்த சந்ததிகளும் வந்து நம்மளை பார்த்து அதே மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் நம்ம வந்து நல்ல முன்னோடிகளாக இருக்கணும். இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுட்டது தெரிஞ்சிக்க வேண்டியது அதுதான். நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லித்தர வேண்டியது அதுதான். நன்றி, வணக்கம். நல்ல இந்த இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.